வணக்கம் சப்ஸ்கிரைபர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்பிக்கையோட நம்மளை பாதுகாப்பாக வச்சிருக்க இயற்கைக்கு நன்றி சொல்லிட்டு வாங்க இன்னைக்கு ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ண போகிறோன்னா சுண்டைக்காய் குழம்பு தான் பண்ண போகிறோம். இது வத்த குழம்பு டேஸ்ட்டோட அருமையாக அட்டகாசமாக இருக்குங்கிறதுல சந்தேகமே கிடையவே கிடையாது. அதுவும் ஒரு வடகத்தோட இல்லைன்னா வடையோட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக அற்புதமாக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபிஸ் நிறையா தெரிஞ்சுக்கணுமா நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ண வச்சு மறந்துடாதீங்க. ஏன்னா நம்ம சேனலில் புது புது வீடியோ அல்டிமேட்டாக அட்டகாசமாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் சேனல் இன்ட்ரோ பார்த்துட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அறுசுவை சமைத்திடுவோம், ஆரோக்கியமாய் வாழ்ந்திடுவோம். நீங்களும் சமையலை ஈஸியாக டென்ஷன் இல்லாமல் ஹெல்த்தியாக சமைக்கணுமா? Welcome to our channel. இது என்ன சமையல், என்ன ருசி, ஆஹா!
இந்த சுண்டைக்காய் குழம்பை இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் தாங்க பண்ண போகிறோம். ஏன்னா இது அப்படி பண்ணால் தான் டேஸ்ட்டு சூப்பராக அட்டகாசமாக கிடைக்கும். வாங்க அதுக்கு இப்போது ஒரு ஒரு ஒன்றரை நெல்லிக்காய் சைஸு புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு தோல் அந்த இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி நல்லா புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் இனிப்பு புளியாக இருந்தால் நல்லாயிருக்கும், எரிப்பு புளியாக இருந்தால் உங்களுக்கு டேஸ்ட் மாறும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போது ஒரு மீடியம் சைஸ் மூணு பழுத்த தக்காளி எடுத்து நான் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா நல்லா கொஞ்சம் நல்லா பழுத்ததாக இருக்கணும். நல்லாவே பழுத்ததாக இருந்ததுன்னா உங்களுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக கிடைக்கும். கொஞ்சம் காய் மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். அதனால் இன்னொரு தக்காளி நீங்கள் அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கோங்க. பெங்களூர் தக்காளி இல்லை ஹைப்ரிட் தக்காளி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா. இப்போது தக்காளியும் நம்ம அந்த புளியிலே ஆட் பண்ணிட்டோம். இப்போ மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். இப்போது நான் குழம்பு மிளகாய் தூள் வந்துட்டு நான் இப்போது ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. என் மிளகாய் தூள் வந்து காரம் மீடியமாக தான் இருக்கும், அதனால் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இதுக்கு கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அதையுமே கொஞ்சம் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் எப்பயும் சாப்பிட்ற காரம் வச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக கிடைக்கிற மாதிரி இருக்கும், அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போது மீன் குழம்பு மாதிரி நல்லா எண்ணெய் தாராளமாக இதுக்கு விட்டுக்கலாம். வத்த குழம்புக்கெலாம் நம்ம எப்படி எண்ணெய் விடுவோமோ அதே அளவுக்கு விட்டுட்டு கொத்தமல்லி ஒரு கால் டீஸ்பூன் அண்டு சோம்பு ஒரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு. இப்போ பாருங்கள், ஒரு பதினஞ்சு பல் பூண்டு நல்லா உரித்து வச்சுருக்கேன். அதே மாதிரி சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம், சுண்டைக்காய் வந்துட்டு ஒரு கைப்பிடி சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். இப்போது இந்த மல்லி அண்டு சோம்பு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டணும். ஒரு கை கருவேப்பிலையை நான் இப்போ இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை போடுங்க, உங்களுக்கு வாசம் அவ்வளோ சூப்பராக கிடைக்கும்.
இப்போது நல்லா கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம உரித்து வச்சுருந்த பூண்டு, வெங்காயம், அதே மாதிரி sundakkai இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி sundakkai கட் பண்ணாமல் போட்டிருக்கேன். ஒரு சிலர் கட் பண்ணி போட்டால் தான் பிடிக்கும், ஒரு சிலர் நல்லா இடித்து போடுவீங்க. உங்கள் நீங்கள் எப்பையும் எப்படி sundakkai குழம்பு செய்வீங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைங்க இது வரைக்கும் நாங்கள் sundakkai குழம்புலாம் பண்ணதில்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி தண்ணியில் போடணும். கட் பண்ணி தண்ணியில் போட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி முழுசாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு அந்த விதை எல்லாமே வந்துட்டு அப்படியே கடித்து சாப்பிட்டா தான் பிடிக்குங்கிறதுனால நான் அப்படியே போட்டிருக்கேன். நீங்கள் தண்ணியில் கட் பண்ணி போடக்குள்ளே அந்த விதை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா ஒரு சிலருக்கு அந்த சுண்டைக்காயில் இருக்க விதை பிடிக்காது. இப்போ பாருங்கள், நம்ம போட்டு க்ரீன் கலரில் இருந்த sundakkai எல்லாமே இந்த அளவுக்கு ஒயிட் கலரில் நல்லா எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அதே மாதிரி இப்போ நான் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன் உப்பு ஆட் பண்ணுறேன்னா sundakkai நல்லா சு சுருண்டு நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் உங்களுக்கு அதில் ஒரு டேஸ்ட்டு உங்களுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும். அந்த டேஸ்ட் வந்து முழுசாக கிடைக்கும். இப்போது இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்ச சுண்டைக்காயில் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாஸு அண்டு புளி எல்லாத்தையும் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். இதில் நீங்கள் முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்கள் மிளகாய்த்தூள் எந்த அளவுக்கு த எந்த அளவுக்கு திக்னஸ் கொடுக்குங்கிறத பார்த்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு புளி ஓட புளிப்போட தக்காளியோட புளிப்பு அதிகமாக இருக்கும். புளியோட புளிப்பு கம்மியாகவும் தக்காளியோட புளிப்பு அதிகமாகவும் இருக்கணும். ஒரு மி ஒரு ரெண்டு மிளகாய் காரம் தூக்கலாக இருக்கணும். இப்போ பாருங்கள், மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டு சுண்டைக்காயெல்லாம் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போது கும்முன்னு ஜம்முன்னு நல்லா திக்னஸோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் தான் பிடிக்குங்கிறதுனால நான் இந்த அளவுக்கு ஆஃப் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டில் நல்லா திக்காக இருந்ததுன்னா பிடிக்கும்னா நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஆனால் நார்மலாக எப்படி வைக்கணுன்னா ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது. மீடியமாக இருந்துச்சுன்னா டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். அதுவும் அதிகமாக வச்சுட்டு சுண்டு சுட வச்சு சுட வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்குங்கிறத நோட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி ரெசிபி இன்னும் நிறையா தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க இப்போ சாப்பிட ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், குழம்பு எவ்வளோ கும்முன்னு நல்ல திக்னஸோட சூப்பராக அருமையாக இருக்குல்ல. இதோட வடகம் இல்லைன்னா வந்துட்டு ஒரு வடை வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி இது சாதத்தோடு ட்ரை பண்ணியிருக்கேன். சுட சுட சாதத்தில் இந்த குழம்பு ஊற்றி sundakkai வச்சு, அதே மாதிரி நான் இன்றைக்கி ஒரு கேரட் வடை தான் சுட்டிருக்கேன். கேரட் வடையோட இதை வச்சு நாங்கள் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். நீங்களும் இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களும் ஹெல்த்தியாக இருக்க நாங்கள் இறைவனிடம் வேண்டிக்கிறோம். மேலும் இது போல் ரெசிபிஸ் நம்ம சேனலில் ஏராள தாராளமாக இருக்குது, அதையும் போய் செக் பண்ணி பார்க்க மறந்துடாதீங்க. இன்னும் உங்களுக்கு என்ன ரெசிபிலாம் ஹெல்த்தியாக வேணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஒரு உங்களுக்காக ரெடி பண்ணி கொடுத்துட்டே இருப்போங்கிறதுல சொல்லிக்கிறதுல மிக்க சந்தோஷமாக இன்னொரு ரெசிபியில் உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான் டாட்டா பபாய். நன்றி, வணக்கம்.